இன்னும் கொஞ்சம் கூட சத்தமாக வணக்கம். ரொம்ப அழகாக இருக்கு. ஆகாயத்திலிருந்து அந்த வார்த்தைகள் என் தலையில் விழற மாதிரி அவ்வளவு சந்தோஷமான ஒரு அனுபவம். சேர்மன் ஐயா அவர்கள் சொன்னது போலவே 2:30 மணி வரை எனக்கு சத்தியமாக தெரியாது உங்களை சந்திப்பேன் அப்படின்னு. ஒவ்வொரு தலைப்பாக கேட்டார். கேட்டும் பொழுது நான் தேர்ச்சின்னு சொல்லட்டுமா எல்லாம் சொல்லி திடீர்னு எனக்கு மூன்றாவதாக தோன்றியது வல்லமை தாராயோ. வல்லமை தாராயோ என்பது உங்களுக்கான தலைப்பு மட்டுமல்ல, எனக்கான தலைப்பும் சேர்த்துத்தான். மிக சந்தோஷமானது. அதியமான் கல்விக் குழுமம் அதற்கு என்னால் வர முடிந்தது. அது மட்டுமல்ல, பெருந்தகை நா. ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களின் நினைவை போற்றக்கூடிய ஒரு சொற்பொழிவாக இது அமையக்கூடியது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். எதற்காக வந்திருக்கிறோம், எங்கே வந்திருக்கிறோம், யாரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம், இது ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில். நான் அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு உள்ள ஒரு விஷயம் என்ன என்றால், ஏதோ நாம் உண்ணக்கூடிய உணவில் மட்டுமல்ல படைத்தவன் பேர் எழுதுகிறான். யாரை சந்திக்கப் போகிறோம், எப்போது சந்திக்கப் போகிறோம், எந்த சூழலில் சந்திக்கப் போகிறோம், சந்திப்புக்கு முன்னால் எப்படி இருந்தோம், சந்தித்த பின்பு எப்படி இருந்தோம், இது அத்தனையும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வெகு திருத்தமாக மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லாத ஒரு நபர். எத்தனை முறை பார்த்தாலும் கண்கொள்ளா காட்சி என்று ஒன்று இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது உங்களை பார்க்கறது மட்டும்தான். உங்களை அப்படின்னா இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகள்னு அல்ல, இந்த பதின் பருவத்து குழந்தைகளை பார்ப்பது கண்கொள்ளா காட்சி, மிகப்பெரிய சந்தோஷம். போன முறை நான் வந்து பேசிவிட்டு போகும்பொழுது கூட நான் சொன்னேன், குழந்தைங்களுக்கு சுற்றி போடுங்க, கண்ணு பற்றும் போல இருக்கு அப்படின்னு. அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா ஊடகங்கள்லையோ திரைப்படங்கள்லையோ இப்படி ஒரு காட்சியை கண்டிப்பாக பார்க்க முடியாது. அண்ணாந்து பார்த்து என்னுடைய கவலைகளுக்கு உங்ககிட்ட ஏதாவது மருந்து இருக்கா, என்னுடைய வருத்தங்களுக்கு உங்ககிட்ட ஏதாவது தீர்வு இருக்கா, என்னுடைய பிரச்சனைகளை போக்குவதற்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா, தெரியாது. ஒரு 35 ஆண்டு காலம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான PSG அதியமானும் அதே அளவு வானுரைய வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்ற ஒரு கல்வி குழுமம் தான் அது. அந்த PSGயில் 35 ஆண்டு காலம் கல்லூரி பேராசிரியராக ஆங்கிலத்துறையில் இருந்த அனுபவத்தை அஸ்திவாரமாக வைத்துக்கொண்டு, அதை அடித்தளமாக வைத்துக்கொண்டு பதின் பருவத்து குழந்தைகளை பார்க்க என்னால் முடிகிறது. உங்களுக்காக நீங்கள் ஒரே ஒரு முறை கைத்தட்டி கொள்ளுங்கள். என்னன்னு நான் அதுக்கப்புறம் சொல்றேன். ஒரு தடவை கட்டி, எனக்கு இல்லை, உங்களுக்காக. சரி, இது எவ்வளோ அழகா இருக்குல்ல? எனக்காக கைத்தட்டுங்கள்னு சொல்றதை விட உங்களுக்காக தட்டுங்கள்ங்கும் போது இன்னும் ஆவேசமாக ஆர்வத்தோடு தட்டுறீங்க. என்ன காரணம் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் போன முறை வந்திருந்த போதும் இதை நான் சொல்லியிருக்கலாம், இந்த முறையும் அழுத்தம் திருத்தமாக குழந்தைகள்கிட்ட சொல்லணும். உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்காகத்தான் நீங்க கைத்தட்டினீங்க.
மிக தெளிவாக தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா நல் ஊழ் அப்படின்னு சொல்லுவோம். ஊழ்வினை, நல் ஊழ் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள், இந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இவர்களெல்லாம் நட்பாக உங்களோடு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சுலபமாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அதனுடைய மாத கடைசியில், அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 28 தேதி வரைக்கும் இலங்கையில தான் இருந்தேன். நான் அடிக்கடி போகக்கூடிய ஒரு ஊராக மாறிப்போனது. அங்கே போன போது அங்கிருந்த குழந்தைகள்கிட்டையும் பேசக்கூடிய வாய்ப்பு, எங்கே போனாலும் குழந்தைகள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகளை சாக்காக வைத்து குழந்தைகளின் பெற்றோரையும் ஆசிரியர்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும் நீங்களாகட்டும் எல்லாம் பார்க்க ஒரே ஜாடையாக தான் இருக்கீங்க. உலகம் பூரா இருக்கக்கூடிய பதின்பருவத்து குழந்தைகள் ஒற்றை ஜாடையாக தான் இருக்கீங்க. உங்களுக்காக மீண்டும் மீண்டும் பாரதி கேட்ட, சக்தியிடம் கேட்ட அதே வார்த்தையை தான் நான் திருப்பி தரப்போறேன். வல்லமை தாராயோ. எதற்காக? மிக அழகாக உங்களுடைய சேர்மன் சார் ரொம்ப அழகாக சொன்னார். மனச்சோர்வுக்கு ஆளாகிறார்கள், உடற்சோர்வுக்கு ஆளாகிறார்கள். அது நகர்த்திக்கலாம். இந்த வயதில் இல்லை, எந்த வயதிலும் வரக்கூடியது மனச்சோர்வு, எந்த வயதிலும் வரக்கூடியது உடல் சோர்வு. அதை நகர்த்தி வச்சிடலாம். இனி பாரதியை கொஞ்சம் பக்கத்தில் எடுத்துக்கலாம். வல்லமை தாராயோ என்பது ஆகாயத்திலிருந்து அசரீரி போல விழுந்த ஒரு வார்த்தை அல்ல. அதற்கு முன்னால 2-3 வரிகள் போயிருக்கு. என்ன? நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ. நான் அதோட நிறுத்தினேன். பாரதி வல்லமை தாராயோன்னு நிறுத்தலை. வல்லமை தாராயோ, என் குடும்பம் நல்லா வளர்றதுக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, நீட்டு கிளியர் பண்ணி பெரிய டாக்டர் ஆகிறதுக்கு, அயல் நாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கு, இது எதுவும் சொல்லலை. வல்லமை தாராயோ அடுத்த வரி தான் பாரதிய மகாகவியா மாத்தினது. என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, மற்றவர்கள் செழிப்போடு வாழ்வதற்கு உழைப்பதற்கான மனதை எனக்கு தரமாட்டாயா, அந்த மனதிற்குரிய வல்லமையை தரமாட்டாயா. அதிலிருந்து அந்த வல்லமை மட்டும் எடுத்திருக்கேன். இப்ப இங்கிருந்து பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, போன முறை சென்ற போது உங்க தலைமை ஆசிரியர்கிட்ட நான் ஒரு விண்ணப்பித்தது, குழந்தைகளுக்கு சுத்தி போடுங்க, கண்ணு பற்றும் போல இருக்கு. சும்மா புகழ்ச்சிக்காக சொல்ற வார்த்தை அல்ல. பதின்பருவத்து குழந்தைகள் எதெல்லாம் பார்க்க முடியும், கையில் எதை வச்சுட்டு இருப்பீங்க, உங்க கவனச்சிதறலுக்கு என்னெல்லாம் காரணமா இருக்கு, இதை அத்தனையும் தாண்டி உங்களுடைய மூத்த தலைமுறை உங்களை நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அத்தனையும் புறங்கையால் நகர்த்திவிட்டு நான் சொல்லக்கூடியது, குழந்தைகள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், குழந்தைகளிடம் ஒரு குறையும் இல்லை, குழந்தைகள் மிக மென்மையாக நன்மையாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னால் செல்லக்கூடிய மூத்த தலைமுறை மட்டும்தான் அம்புக்குறியாக வழிகாட்ட வேண்டிய பொறுப்புள்ள அந்த தலைமுறை. நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, ஊடகங்கள்ல வரக்கூடிய நாடகங்கள் எல்லாம் டிஸ்க்ளைமர் சர்டிபிகேட், பொறுப்பு துறப்பு அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் வரும். இந்த பொறுப்பு துறப்புக்குள்ள மூத்த தலைமுறை போகும்போது அடுத்த தலைமுறை தடுமாற்றம் அடைகிறது. இந்த தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்க மாற்றம்னு நினைக்கிறீங்க. ஆனா மூத்த தலைமுறை பக்கத்துல நிற்கும் பொழுது தடுமாற்றமும் ஏமாற்றமும் அல்லாமல் மாற்றம் என்பது மடைமாற்றம் அப்படின்னு நமக்கு புரிய வரும். இதற்குத்தான் பாரதிய பக்கத்துல கூப்பிட்டு நான் சொன்னது என்ன அப்படின்னா, நல்லதோர் வீணை. இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நல்லதோர் வீணை.
சாதாரணமான ஆட்கள் அல்ல. பார்த்து பார்த்து தெய்வம் உங்க அப்பா ஜாடையிலையும் அம்மா ஜாடையிலையும் அத்தை ஜாடையிலையும் தாத்தா பாட்டி எல்லாருடைய இதுலையும் நீ கண்ணாடியில பார்த்தா உன்னுடைய உருவம் எப்படி தெரியுமா எனக்கு தெரியாது. இங்கிருந்து பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய இளைய பாரதம் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கு. இந்தியாவுடைய எதிர்காலம் அவ்வளவு சிறப்பாக இருக்கு. அது மட்டுமல்ல, 2020 கனவாக இருந்த எங்களை தாண்டி 2020 நனவாக்க போகக்கூடிய நீங்கள் இன்னும் 4 மாதத்தில் நீட் கிளியர் பண்ணலாம், 12th standard clear பண்ணலாம், 11th முடிக்கலாம், 10th முடிக்கலாம். வரும்பொழுது 2020 இந்தியா நல்லரசாகவும் வல்லரசாகவும் தலை நிமிர்ந்து நிற்கும் பொழுது அதனுடைய பிரஜைகளாக நிற்கக்கூடிய குழந்தைகள் உங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் யாரும் கிடையாது. அதனால சொல்றேன், நல்லதோர் வீணை. அது என்னமா நல்லதோர் வீணை? பாரதி வேற எதையாவது சொல்லிருக்கலாம் இல்லையா? ஒரு சரஸ்வதி நீங்க சொல்லக்கூடிய கலைகளுக்கு தலைவியாக இருக்கக்கூடிய அந்த கலைமகள் கையில கூட வீணையைத்தான் வைக்கிறோம் நாம. என்ன வீணைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு? எங்கேயோ ஒரு மரமாக இருந்திருக்கலாம், எங்கேயோ நரம்பாக பிறந்திருக்கலாம். அந்த வீணையை செப்பனிட்டு ரொம்ப அழகாக செய்து அதுல நரம்புகள் பூட்டி அது என்ன பண்ணினா அதிலிருந்து இசை வருமோ, அந்த இசையால் எல்லோருடைய மனதிற்கும் நிம்மதி வருமோ, எல்லாருடைய மனதிற்கும் ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு வீணை, தேவகானம் கொண்டு வரக்கூடிய நல்லதோர் வீணை, படைத்தவன் பார்த்து பார்த்து செய்த வீணை. உங்க அத்தனை பேருக்கும் அவர் கொடுக்கிற பேர் அதுதான், நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ. அதை பயனில்லாமல் யாருக்கும் யாருடைய மனதையும் காப்பாற்றக்கூடிய சூழல் இல்லாம புழுதியில வீசுறது சரியாகுமா? யார்கிட்ட கேக்குறாரு? சொல்லடி சிவசக்தி. படைச்சவருக்கும் அவருக்கும் தான் இப்ப பிரச்சனை. இவ்வளவு நல்ல ஒரு நபரா என்ன படைச்சிட்டு பயனில்லாமல் போக்குவியா? அடுத்தது என்ன கேக்குறாரு? சொல்லடி சிவசக்தி, சாதாரண அறிவு இல்ல, சுடர் அறிவு இல்ல, மிகும் அறிவில்லை, சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். இன்றைக்கு பார்த்ததை விட நாளைக்கு இன்னும் சுடர் மிகுது, நாளைக்கு பார்த்ததை விட நாளை மறுநாள் படையுது. 10ஆம் வகுப்பில் இருந்ததை விட 11ஆம் வகுப்பில் உங்களுடைய அறிவு இன்னும் கூர்மையாகிறது, 11ஐ விட 12இல் கூர்மையாகிறது. 5 வருடம் கழித்து உங்க ஆசிரியர்கள் பார்க்கும்போது நினைக்கிறாங்க, ஐயோ 10ஆம் வகுப்பு படிக்கும்போது பார்த்த குழந்தையா இப்போ எவ்வளவு வளர்ந்தாச்சு, எவ்வளவு அறிவு இருக்கு, 10 நிமிஷம் பேசிட்டு போனா பளிச்சுன்னு தெளிகிற மாதிரி இருக்கு, முகத்துல என்ன தெளிவு, எத்தனை பிரகாசம் நினைக்கிற மாதிரி நாள்தோறும் கூடிக்கொண்டே போகக்கூடிய சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். சும்மா போகும்போது தூக்கி வீசின மனித ஜென்மம் அல்லவே நீ. என்னை பார்த்து பார்த்து படைச்சிருக்கே இல்லையா, அப்படி படைச்சிட்ட நீ வல்லமை தாராயோ. எனக்கு மிகப்பெரிய சக்தி தேவைப்படுகிறது, மிகப்பெரிய உந்துதல் தேவைப்படுகிறது, மிகப்பெரிய ஆர்வம் தேவைப்படுகிறது, ஆக்கப்பூர்வமான பாவை தேவைப்படுகிறது. அந்த பார்வையை எனக்கு நீ தரமாட்டாயா? என்னவன் இல்லைனா நில சுமை என வாழ்ந்திட புரிகுவையோ. எல்லோரும் போல சாதாரணமாக இருந்து சாதாரணமாக படித்து சாதாரணமாக வாழ்ந்து மிகச் சாதாரணமாக இறந்து ஒழிந்து மக்கி போவும் மாதிரி என்ன செஞ்சிடுவியா? என்ன, am I not somebody special? Am I not somebody unique? Am I not somebody rare? காண கிடைக்காத ஒரு ஆள் அல்லவா என்ன? பாரதி எவ்வளோ ஒரு தெளிவோட கேட்கிறான். அந்த வல்லமை தாராயோ அப்படிங்கிறது தான் தலைப்பு. நமக்கு நிறைய வல்லமை தேவைப்படுது, அந்த வல்லமை தாராயோ. சரி, நீட் எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, உங்களை முதல்ல எடுத்துக்கலாம், 12th standard யாராக இருந்தாலும் சரி, மகாபாரத யுத்தம் தான் எல்லாருக்கும் தெரியும். அர்ஜுனனை மிஞ்சி ஒரு வில்லில் வீரன் யாரும் கிடையாது. துரோணாச்சாரியாரான ஆசிரியர் சொல்லியாகிவிட்டது, கிருபாச்சாரியாரான ஆசிரியர் சொல்லியாகிவிட்டது, முப்பாட்டனாக பீஷ்மாச்சாரியார் சொல்லியாகிவிட்டது. அர்ஜுனனை மிஞ்சி வில் வித்தையில் சிறந்த ஒருவன் கிடையாது. கர்ணன் இருக்கலாம், ஆனால் கர்ணனை காட்டிலும் அறம் சார்ந்த ஒரு நபராக வில் விஜயன்னே அவனுக்கு பேரு. குருக்ஷேத்திர யுத்தம்னு தெரியும். கூட இருக்க போறது, தேரோட்டியாக இருக்க போறது, படைத்தவனே ஆகிய பரமாத்மாவாகிய அந்த கிருஷ்ணனே இருக்க போறான்னு தெரியும். ஆனாலும் மகாபாரத கதையில படிக்க வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? யுத்தம் என்று தெரிந்தவுடன், இந்த தேதியில் இன்னாரோடு நாம் யுத்தம் செய்ய போகிறோம் என்று தெரிந்தவுடன், ஊருக்கெல்லாம் தலைவனாக என்னை வில்லில் தோற்கடிக்க யாரும் இல்லை என்று தெரிந்த பின்பும் மீண்டும் அஸ்திரங்களை சேகரிப்பதற்காக அர்ஜுனன் புறப்பட்டு போவான். மிகப்பெரிய மெசேஜ் அது. என்னை மிஞ்சி யாரும் இல்லைன்னு தெரிஞ்சாலும், என்னை இதில் யாராலும் வீழ்த்த முடியாது என்று தெரிந்தாலும், இதில் இருக்கக்கூடிய எல்லா அறிவும் எனக்கு வந்தாகிவிட்டது என்று தெரிந்தாலும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் புதிய புதிய சவால்கள் வரும் பட்சத்தில் புதிய புதிய சவால்களை ஏற்றுக்கொள்வதற்கான திவ்யாஸ்திரங்களை நான் கண்டுபிடித்து கொண்டே ஆக வேண்டும். அப்படின்னா நான் 1980ல படித்த கல்வி எவ்வளோ பெருசு தெரியுமா? 2019ல படிக்கிற குழந்தைங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல எனக்கு உரிமை கிடையாது. 1980க்கு என்ன கிடைக்குமோ அது எனக்கு கிடைச்சது. 2019ல இருக்கக்கூடிய குழந்தைகளை சந்திக்கணும்னா 2019ல இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய சவால்கள் என்ன, சங்கடங்கள் என்னன்னு எனக்கு புரிஞ்சாதான் முடியும். அப்போ அர்ஜுனனை ஏன் கொண்டாடுறோம்? கீதோபதேசம் கேட்டதற்காக அல்ல. கேட்கக்கூடியவர்கள் எல்லாருமே அர்ஜுனர்களாக இருப்பார்களே ஆனால் யார் என்ன சொன்னாலும் அது பகவத்கீதை தான். பகவத்கீதைங்கிறது பரந்தாமன் சொன்னது மட்டுமே அல்ல, கேட்கக்கூடிய நபர்களுக்கு. அப்போ என்ன பண்றோம்? அது நீட் எக்ஸாம் ஆனாலும், 10th exam ஆனாலும், 11th exam ஆனாலும், 5ஆம் வகுப்பு பரீட்சையான இருந்தாலும், 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு தேர்வாக இருந்தாலும், அன்றாடம் நடக்கும் தேர்வாக இருந்தாலும், ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேர்வாக இருந்தாலும், தேர்வுன்னு தெரிந்த அடுத்த நிமிடம் நான் என்ன பண்ணுவேன்னா அதுக்கு தயாராவேன். வகுப்புல நான் தான் முதல் மாணவின்னு எனக்கு தெரியும், நான் தான் முதல் மாணவன்னு தெரியும், எனக்கும் அடுத்த குழந்தைக்கும் இடையில் அவ்வளவு இடைவெளி இருக்கிறதுங்கிறது தெரியும். கண்டிப்பாக வாங்கும் மதிப்பெண்களில் என் பக்கத்தில் கூட யாரை விட முடியாதுன்னு எனக்கு தெரியும். இப்ப என்னுடைய போட்டி எனக்கும் அடுத்த நபருக்கும் அல்ல, நேற்றைய எனக்கும் இன்றைய எனக்கும் உள்ள போட்டி அதுதான். அப்ப என்ன பண்ணுவீங்க? கண்ணாடியை பார்க்கும்போது வல்லமை தாராயனுடைய முதல் மந்திரம் என்ன அப்படின்னா, எனக்காச்சு உனக்காச்சு அல்ல, எனக்காச்சு எனக்காச்சு. அப்ப என்னுடைய எதிரி நான் மட்டும்தான். நேற்றைக்கு நான் வாங்கிய மதிப்பெண்ணை விட இன்றைக்கு என்னால் முன்னால் போக முடியும் என்றால், நேற்றைக்கு புன்சிரிக்க எனக்கு காரணங்கள் இருந்ததை விட இன்றைய புன்சிரிப்புக்கு இன்னும் அதிகம் அர்த்தமும் ஆழமும் இருக்கும் என்றால் நான் இன்னும் மேலே போயிட்டேன். அப்ப என்னுடைய ஒற்றை பகை நான் தான், என் ஒற்றை நண்பன் நான் தான். அர்ஜுனன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம் அதுதான்.
அன்றன்றைக்கு அன்றன்றைக்கு இன்றைக்கு புதுப்பித்துக்கொள், இன்றைக்கு புதுப்பித்துக்கொள், இன்றைக்கு புதுப்பித்துக்கொள். இப்போ இந்த இன்றைக்கு புதுப்பித்துக்கொள் அப்படின்னு நீங்க வந்தீங்க அப்படின்னா செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. இந்த வல்லமை தாராயோன்னு ஆகாயத்தை பார்த்து கையை நீட்டின உடனே உள்ளங்கையில உடனடியாக ஒன்றும் வராது. உழைப்புக்கு மறுபெயர் எதுவுமே கிடையாது. உழைப்பு is equal to உழைப்பு மட்டும்தான். ஆனா இந்த கடினமான உழைப்புல மிகுந்த சந்தோஷத்தை உங்களால கொண்டு வந்து கொடுக்க முடியுமே ஆனால், உங்க அதிர்ஷ்டத்துக்காக உங்களை கைத்தட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா இலங்கை. அங்க வடமாகாணங்களில் பயணம் செய்த போது, பயணம் செய்து முடித்துட்டு நாங்கள் ஊருக்கு திரும்பி வரும்போது எங்களுடைய வேனை பிடிச்சிக்கிட்டு அங்கே இருந்த குழந்தைகள் எல்லாம் அழுதது இது மட்டும்தான், எங்களையும் இந்தியாவுக்கு கூட்டிட்டு போங்க, கல்விக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு. என்ன காரணம்? 100 குழந்தைகள் ஏ லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹையர் செகண்டரி 100 குழந்தைங்க எழுதினா 100ல 9% மட்டும்தான் மேற்படிப்புக்கு மேலே போக முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய 91% 17, 18 பதின்பருவத்து குழந்தைகள் இலக்கு இல்லாமல், எங்கே செல்வது என்று தெரியாமல், அம்புக்குறிகள் இல்லாமல், திசைகள் காண முடியாமல் திகைத்து போய் அங்கேயே நிற்கிறாங்க. அதனால வரக்கூடிய போதைப் பொருள் பழக்கம், அதனால் வரக்கூடிய வேண்டாத பழக்கங்கள் அத்தனைக்குள்ளே ஆட்படுறாங்க. அந்த சமுதாயத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒவ்வொரு முறை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல வந்து இறங்கும்போது நான் நினைச்சுப்பேன், என் நாட்டோடு சேர்ந்து சுதந்திரம் வாங்கி அத்தனை நாடுகளும் திகைத்து பின்னால் நிற்க 2020 நோக்கி என்றோ நடந்து போய்விட்ட என்னுடைய நாடு. எவ்வளோ பெரிய ஒரு நாட்டில் வந்து இருக்கீங்க. திரும்பின பக்கம்லாம் பொறியியல் கல்லூரி, திரும்பின பக்கம்லாம் மருத்துவக் கல்லூரி, எதற்காக இத்தனைன்னு கேட்கக்கூடியவர்கள் எல்லாம் தவறான கேள்விகள் கேட்குறாங்க. தவறான கேள்விகளுக்கு சரியான பதில்கள் வராது. கேள்விகள் சரியாக இருக்கணும் முதல்ல. என்ன 500க்கும் மேற்பட்ட இத்தனை கல்லூரிகள் தேவையா? தேவை. ஒரு நாட்டின் கல்லூரிகளின் எண்ணிக்கையை பொறுத்துத்தான் நாடு கால் வீசி முன்னேறி போகிறது என்பதற்கான அர்த்தம் அது மட்டும்தான். என்ன காரணம் தெரியுமா? கல்யாண மண்டபங்களை நீங்க கல்லால கட்டலாம், கோவில்களை கட்டலாம், மசூதிகளை கட்டலாம், தேவாலயங்களை கட்டலாம். கல்விக்கூடங்களை கல்லால கட்ட முடியாது, கனவுகளால் மட்டும்தான் கட்ட முடியும். கல்விக்கூடங்கள் எல்லாம் கனவுகளால் கட்டப்பட்டது. ஒரே ஒரு தடவை நீ அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு வரும்போது மனசு துடிச்சு போகும். கையை பிடிச்சிட்டு கதறக்கூடிய குழந்தைங்க, எங்களை கூட்டிட்டு போறீங்களா, மேற்கொண்டு நாங்க படிக்கணும்னு ஆசைப்படுறோம், எங்க ஊர்ல எதுவுமே இல்லை. 9% மட்டும்தான் பள்ளிக்கூடத்துக்கு மேற்கொண்டு படிக்க முடியும், கல்லூரிகளுக்கு போக முடியும், பல்கலைக்கழகங்களுக்கு போக முடியும். அப்படிங்கும் போது எனக்கு எவ்வளோ ஒரு மனவருத்தமோ அவ்வளவு சந்தோஷம் எங்க ஊருக்கு வரும்பொழுது. என் குழந்தை படிக்க போகணும்னு நினைச்சா படிக்க போகிறதுக்கு இடம் இருக்கு. மழை பெஞ்ச உடனே உடனடியாக முளைக்கக்கூடிய காளான்னு நினைச்சிங்களா கல்விக்கூடங்களை? நேற்றைய மழை பெய்து மூணாவது நாள் அப்படியே முளைச்சு வெளியில வரக்கூடிய காளான்னு நினைச்சிங்களா? கண்டிப்பா இல்லை. ஒத்தொத்த செங்கலா ஒத்தொத்த செங்கலா உங்க கண் பார்வைக்கு செங்கலாக இருக்கும். ஒவ்வொரு கனவாக ஒவ்வொரு கனவாக ஒவ்வொரு கனவாக வைத்து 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 கட்டி மொத்த இந்த கட்டிடம் முழுவதும் மொத்தமாக மண்ணிலிருந்து புறப்பட்டு வரல, ஆகாயத்திலிருந்து இறங்கி வரல. போட்ட அஸ்திவாரம் உழைப்பு, போட்ட அஸ்திவாரம் அழகழகான கனவுகள் அத்தனையும் போட்டு இங்க இருக்கக்கூடிய மரத்துக்கும் மேலாக இது கூடங்கள் வந்து நிற்கும் பொழுது எவ்வளவு கர்வமாக இருக்கு. ஒரு தடவை இங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க, நான் சொல்றது உனக்கு புரியணுமே, ஆனால் இந்த விரல் வல்லமை எப்ப வரும்? இந்த சுவரை ஒரு தடவை தடவி பார்த்துட்டு போ அம்மா.
சும்மா கைவிரல்களாக நான் சொல்லலை, உணர்வு ரீதியான கைவிரல்களால் ஒரே ஒரு தடவை தடவி பார்த்துட்டு போ, உனக்கு தெரியும் I belong to this college, I belong to this school, I belong to this institution. இங்கே இருக்கக்கூடிய மரம் மாதிரி, மண்ணு மாதிரி, இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாதிரி நானும் இதனுடைய ஒரு அங்கம் அப்படின்னு ஒரே ஒரு தடவை தடவி பார்த்துட்டு போ, உயிர் துடிப்பு உனக்கு அதில் புரியும். அந்த அளவுக்கு இதோட கரைந்து ஐக்கியமானா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய அர்ஜுனுடைய அந்த பார்வை உனக்கு வரும். நீ என்னவோ பெரிய நபராக ஆகி திரும்பி வருவ. திரும்பி வரும்பொழுது இந்த மேடையில் ஏறும்போது மேடையை தொட்டு தலையில் வச்சுட்டு வரக்கூடிய நாட்டிய கலைஞர்களை பார்த்துருக்கலாம், நாடக கலைஞர்களை பார்த்துருக்கலாம், இசைக்கலைஞர்களை பார்த்துருக்கலாம். நீ இந்த மண்ணில் மிதிக்கும் போது உனக்குள்ள ஒரு புதிய உயிர் துடிப்பு வரும். உன் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அடையாள அட்டை எல்லாம் உன்னுடைய அடையாள அட்டை. பிராண்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிராண்டட் ஐட்டம், அதியமான் கலைக்கல் இந்த கல்வி குழுமத்தினுடைய அங்கம் அப்படின்னு உனக்கு ஒரு சீல் குத்தி உன்னை அனுப்புறாங்க தானே. நீ வெளியில போகும்பொழுது அப்ப தெரியும், வெளியில இருக்கக்கூடிய அன்றாட குருட்சேத்திரத்திற்காக இங்கே இருக்கக்கூடிய அர்ஜுனர்களை ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வினாடியும் நானோ செகண்ட் கூட தயார்படுத்தி தயார்படுத்தி வெளியில அனுப்பக்கூடிய இது புரிந்தால் நாளைக்கு நீ கண்ணாடியில பார்க்கும் பொழுதோ அல்லது இன்றைக்கு நீ உன்னுடைய விடுதிக்கு திரும்பி போகும்பொழுதோ உனக்கு முதல் முதலாக நீ உங்ககிட்ட சொல்லிப்ப, எனக்கு பகை யாரும் இல்லை, எனக்கு ஒற்றை பகை நான் தான், என் ஒற்றை பகன் நண்பன் நான் தான். அப்ப எடுக்க வேண்டிய முடிவுகள் அப்படின்னு அதை நோக்கி நகர்த்துறோம். இது முடிவு பண்ணிட்டோம், என்னுடைய நண்பன் நான் தான், என்னுடைய பகை நான் தான். இப்போ இதில் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி ஆவேசமாக எனக்கு குழந்தைங்க இருந்திருக்காங்க. என்னுடைய குழந்தைகள் நான் சொல்லக்கூடியது என்னுடைய மாணவர் மாணவிகளை, அரசு உதவியோடு படித்த மாணவர்கள். காலையில் சாப்பாடு இருந்தால் மத்தியானம் இருக்காது, மத்தியானம் இருந்தால் மாலை இருக்காது, மாலை இருந்தால் இரவு இருக்காது. தகப்பனுக்கு தேவையில்லாத போதை பழக்கங்கள் இருக்கலாம், தாயாருக்கு உடல் நோய் இருக்கலாம். இதற்கு நடுவில் வந்த குழந்தைகள் காலையில் பஸ்ஸில் வந்துட்டாங்க அப்படின்னா திரும்பி போகும்போது பஸ் ஃபேர் இருக்காது. தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ரம்ஜானுக்கோ கிறிஸ்மஸுக்கோ விதம் விதமான ஆடைகள் அவங்க கிட்ட கிடையாது. ரொம்ப ரொம்ப மிக மிக சாதாரணமாக வறுமைக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், படிக்கணும்னு ரொம்ப ஆவேசமாக இருந்த குழந்தைகள் எனக்கும் உண்டு. அதற்கு நடுவில் ஒரு பெண் குழந்தை கல்லூரியில் சேர்ந்த உடனே ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்த உடனே முதல் நாள் என்னுடைய துறையை சேர்ந்த பெண் குழந்தை, ஆங்கில இலக்கியம், என்கிட்ட வந்து என்னுடைய அறைக்கு வந்து உட்காந்து என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நான் IPS ஆகணும் தான் என்னுடைய பெரிய லட்சியம். நான் சொன்னேன், அந்தரங்கமாக சொல்கிற விஷயம் அல்ல இது, நாளைக்கு வகுப்பில் எல்லார் முன்னாலேயும் சொல்லு, இது ஒரு சத்திய பிரமாணம், எல்லார் முன்னாலேயும் எண்ணி இத்தனாவது தேதிக்குள் நான் IPS போஸ்டில் போய் நிற்கணும். ஏன் டாக்டர் APJ Abdul Kalam இவ்வளோ பெரிய ஒரு விஞ்ஞானி, இவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசி, இவ்வளோ பெரிய ஒரு ஞானி, இவ்வளோ பெரிய ஒரு மார்க்கதரிசி, எல்லாரும் சொன்னது இல்லையா இந்தியா நல்லரசும் வல்லரசும் ஆகும்னு எல்லாரும் சொன்னாங்க. அவர் மட்டும்தான் தேதியை குறிப்பிட்டு சொன்னார். யாரால ஒரு டெட்லைன் வைக்க முடியுமோ, யாரால ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேதிக்குள் இந்த இடத்தில் நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமோ, அந்த நபருக்கு முதுகெலும்பில் ஒரு எலும்பு கூடவே தான் இருக்குன்னு நான் சொல்வேன். ஒரு ஏற்ற எலும்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, மற்றவர்களுக்கு சாதாரணமாக இருக்கிற எண்ணிக்கையை விட முதுகெலும்பு கொஞ்சம் கூட கூடுதலாக, இன்னும் ஒற்றை எலும்பு அதிகமாக இருக்குது, அதுதான் அவ்வளோ உறுதியாக. இந்த குழந்தை என்கிட்ட வந்து சொன்னப்போ சொன்னேன், நாளைக்கு வகுப்பில் நீ சொல்ல போற.
எல்லார் முன்னாலேயும் நீ சொல்ல போற, ஒத்துக்க போற, நான் இந்த மாதிரி இந்த தேதிக்குள்ள இத்தனை வயது எனக்கு ஆவதற்குள் நான் சிவில் சர்வீஸ்க்குள்ள போறேன், எனக்கு IAS அல்ல IPS அதிகாரியாக ஆகணும், மக்களோட நிற்கணும், மக்களுக்கு காவலாக நிற்கணும், இது அத்தனையும் எல்லார் முன்னாலேயும் சொல்லு, ஒரு சத்திய பிரமாணமாக சொல்லு, அந்தரங்கமாக வந்து என் காதுல கிசுகிசுக்க கூடாது. சரி, அடுத்த நாள் அந்த குழந்தை எல்லார் முன்னாலையும் எங்கம்மா நீ சொல்றேன்னு சொன்னதை சொல்லு, எழுந்து நின்று ரொம்ப சந்தோஷமா எல்லார் முன்னாலையும் சொன்னா. அதற்கப்புறம் மறுபடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இங்கே என்னை வந்து சந்திக்கக்கூடிய பெண், ஒவ்வொரு நாளும் நான் சொல்வேன், நீ எங்கே போகணும், எதை படிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாம். இது முதல்ல ஒரு 15 நாட்களுக்கு ரொம்ப அழகாக போச்சு. வீட்டுக்கு வந்து நான் ரொம்ப பெருமையாக சொன்னேன், ஆஹா தங்கமாக ஒரு குழந்தைப்பா, எத்தனை சந்தோஷமா இருக்கு, இப்படிப்பட்ட குழந்தைங்க வாராது போல் வந்த மாமணியை தோற்பேனோ அப்படிங்கிற மாதிரி கிடைக்காம கிடைச்ச குழந்தைப்பா, தினம் தினம் கண்ணில் மின்னல் வெட்டுற மாதிரி இருக்கு, எவ்வளவு பெரிய கனவுகளை வச்சுட்டு நடக்கிறா. 15 நாள் ரொம்ப அழகாக போச்சு. அதற்கப்புறம் அன்றாடம் வரக்கூடிய குழந்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் 2 வாரத்துக்கு ஒரு தடவை வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வருகை நின்று போனது. என்னை சந்திக்க வருவது நின்று போனது. என்னை சந்திக்க வர்றது நான் ஒரு பெரிய விஷயமா சொல்லவே இல்லை, நான் வானும் கூப்பிட்டதில்லை. தானாக வந்து 3 மணிக்கு கல்லூரி முடிந்ததுக்கப்புறம் 5 மணி வரை உட்காந்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும், இதெல்லாம் கேட்டுட்டு போன குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகியாச்சு. வகுப்புக்கும் அவங்க வரக்கூடியது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தவறுதலாக போக ஆரம்பிச்சது. She was not regular. ஆசிரியர்களுக்கு தெரியும் இந்த இந்த இது எந்த நோயின் அறிகுறி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு தெரியும். குழந்தை தடம் புரண்டு போகிறாளே அப்படின்னு எனக்கு தோணுது உண்டு. ஹாஸ்டல் குழந்தை எல்லாரையும் கேட்டு பார்த்தேன். கேட்டு பார்த்தா தெரியல மேம், வீட்டுக்கு போயிருக்காங்க, ஒரு 2 நாள் கழிச்சு தான் வருவாங்க, இல்லை உடம்பு சரியில்லை ஹாஸ்டல்லையே இருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அன்றைக்கு நான் கிளம்பி I go to the library. லைப்ரரிக்கு நான் போகும்போது பார்த்தா இந்த குழந்தைய பார்க்குறேன். வகுப்புக்கு அந்த குழந்தை வரல. ஆனால் ஒரு 10 வேறு குழந்தைகளோடு அவங்க போகிறாங்க. அவங்க பார்த்தது நானும், நான் பார்த்தது அவங்களும் பார்த்தாச்சு. அந்த குழந்தை என் கண்ணை தவிர்த்துட்டு என்னை பார்க்காத மாதிரி போகிறாங்க. எனக்கு அப்போ தோன்றியது என்னென்னா, அந்த குழந்தைய பற்றி நான் கவலையே படலை. அந்த குழந்தையை சுற்றி இருந்த நட்பு வட்டம் எனக்கு கொஞ்சம் திகைப்பாக இருந்தது. இது சரியில்லையேன்னு தோணுது. இதற்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இதே மாதிரி எனக்கு வாய்த்த மாதிரியே ஒரு குழந்தை இன்னொரு ஆசிரியருக்கு வாய்த்தது. அவர் ஊருக்கு வெளியில் ஒரு ஆசிரமம் நடத்தக்கூடிய ஒரு நபர். அவர் தேர்ந்தெடுத்து ஒரு 5 பேருக்கு தான் பாடம் சொல்லிக் கொடுப்பாரு. அந்த ஊருக்கு அவரை தேடி வந்த ஒரு குழந்தை ஒரு விடுதியில் ரூம் எடுத்து தங்கிட்டு அவர்கிட்ட வந்து பாடம் படிச்சுட்டு போகிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டு போகிறோம். அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம், நான் பட்ட சந்தோஷம் அவரும் படுறாரு. ஆனால் திடீர்னு பார்த்தா 4 வாரம் அந்த குழந்தை அதுக்கப்புறம் வரல, வரதை நிறுத்தியாச்சு. நாம் பண்ணாத ஒரு வேலையை அவர் பண்ணுறாரு. தேடிட்டு போகிறாரு. தேடிட்டு போகும்பொழுது பார்த்தா எங்கே இருக்கான்னா ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. அவர் கூட 10 குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. மாலை நிறைய பனி பெய்யக்கூடிய நேரம், குளிர் கை காலெல்லாம் நடுங்குது. போகிறாரு, போய் கதவை தட்டுறாரு. தட்டும்போது கதவை திறக்கும்போது எந்த குழந்தை இவர் தினம் வந்து சந்திப்பாரோ அந்த பையன் அங்கே நின்றுட்டு இருக்கான். ஒரு 15லேருந்து 18 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். இவரை பார்த்த உடனே நேர்கொண்டு பார்க்க முடியல, பார்வை கீழே தரங்கியாச்சு. அவனை மெதுவாக நகர்த்திட்டு உள்ளே வராரு. உள்ளே வரும்போது நான் பார்த்து வருத்தப்பட்ட மாதிரியே எந்த நட்பு சூழலுக்குள்ளே அந்த குழந்தை இருக்கக்கூடாதோ அந்த நட்பு சூழலுக்குள்ளே அவர் உட்காந்துருக்காரு.
இவர் ஒன்றும் பேசல ஆசிரியர். அந்த மாதிரி நேரங்களில் ஆசிரியருடைய வருத்தம் வந்து யாராலும் அளக்க முடியாத ஒரு வருத்தம். கை நழுவி கனவுகள் போகிற மாதிரி தோணும். அப்படியே பார்க்குறாரு. அந்த ரூம்னுடைய ஓரத்தில் கணப்பு அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. இந்த குளிர் தாங்காமல் இருக்கும்போது 4 விறகை வச்சு அப்படியே எரிஞ்சிட்ருக்கு. நல்லா எரிஞ்சிட்ருக்குது, தக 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 தகன்னு எரியுது. அது முன்னால் போய் உட்கார்றாரு. உட்காந்து அதையே பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அதில் எரியக்கூடிய விறகுகளில் ஒன்றை மெதுவாக எடுக்கிறாரு வெளியில். அப்பவும் அது கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. நல்ல காஞ்ச விறகு எரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முழுமையாக 100% உயிரை கொடுத்துட்டு எரியக்கூடிய விறகு அது. அதை அப்படியே எடுக்கிறாரு. எடுத்து இப்படியே பார்த்துட்டு அங்கேயே வைக்கிறாரு. வச்சதுக்கப்புறமும் அது கொஞ்சம் நேரம் எரிஞ்சிட்டே இருக்கு. அதற்கப்புறம் எரியறது மறந்து போன மாதிரி அப்படியே தணிஞ்சு அப்படியே தணிஞ்சு முற்றிலும் அணைந்து அப்படியே நின்றுது. ஒன்றும் பண்ணல அவர். மறுபடியும் அதை அப்படியே எடுக்கிறாரு, நெருப்புக்கிட்ட கொண்டு வராரு. அடுத்த நிமிஷம் பக்குன்னு அது பிடிச்சிக்குது. இப்போ கிளம்பிடுறாரு. கிளம்பி கதவு கிட்ட வந்தோடனே இந்த மாணவன் வந்து நிற்கிறாரு. நிற்கும்போது இவர் ஒன்றும் இது வரைக்கும் ஏன் வரலன்னு கேட்கல, என்னப்பா ஆச்சுன்னு கேட்கல, ஏன் இத்தனை நாளாக உன்னை பார்க்கவே முடியல, என்னை ஏன் தவிர்க்கிற, எதுவுமே பேசல. அவர் தலையை குமிஞ்சிட்டு கிளம்புறேன்னு சொல்லலை. வெளியில் வரும்போது மாணவன் கூடவே வந்து நிற்கிறான். தன் பின்னால் அந்த கதவுகளை சாத்திக்கிறான். என்ன காரணம்? அந்த நண்பர்கள் இவர் கண்ணை பார்த்தது எப்படி இருந்தது அப்படின்னா, தினம் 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 கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுனீங்களே, ஒரு 4 நாளைக்குள்ள இவனை எப்படி மாற்றிட்டோம் பார்த்தீங்களா நாங்கள் அப்படிங்கிற மாதிரி பார்வையாக இருந்தது. இந்த மாணவன் தன் பின்னால் இருக்கக்கூடிய கதவை அப்படியே மெதுவாக சாத்தி விட்டு இவர் பக்கத்தில் வந்து நின்று, இந்த வாரம் உங்களை நான் சந்திக்க வரேன். அப்போது அவர் சொன்னது, நான் ஒன்றுமே சொல்லலையேப்பா உங்ககிட்ட பேசவே இல்லையே நான். அப்போ இந்த மாணவன் சொல்கிறான், இல்லை, உங்களுடைய செய்கை எனக்கு ஒரு உண்மையை உருவாக்கிச்சு. என்ன? யாரோடு இருந்தால் என்னவாக நான் ஆக வேணும்னு நினைக்கிறேனோ அதுவாக ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள் எனக்கு மிகவும் அதிகம். அதை விட்டு விலகி வெளியே வந்தால் கண்டிப்பாக என்ன ஆக வேண்டுமோ அது நான் ஆகாமல் போய்விடுவேன். இப்போ எனக்காச்சு எனக்காச்சுன்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த முதல் வல்லமை என்ன தெரியுமா? தேர்ந்தெடுக்கக்கூடிய உங்களது நட்பு வட்டம். நீங்கள் 2 காலில் பாயணும்னு நினைச்சா 4 காலில் பாயக்கூடிய நபர்களாக இருக்கிற நபர்களாக தேர்ந்தெடுங்க. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால், 80 வாங்கக்கூடிய குழந்தைய 40 வாங்கக்கூடிய குழந்தைகளோட உட்கார வைக்கும்போது எத்தனை தடவை அது படித்தாலும் படிக்காவிட்டாலும் 80, முதல் தேர்வில் 80, இரண்டாவது தேர்வில் 80, மூன்றாவது தேர்வு வரும்போது 70 ஆகும், 70 60 ஆகும், 60 50 ஆகும், 50 40 ஆகும், 40 80 ஆகிறதோ இல்லையோ, 40க்கு நடுவில் இருக்கக்கூடிய 80 குறைந்து குறைந்து வரும். தேர்ந்தெடுக்கும் போது என் கனவும் உன் கனவும் ஒன்றாக இருக்கிறதான்னு பாருங்க. அந்த கனவு ஒன்றாக இருக்கக்கூடிய நட்பு வட்டம் உங்களை ரொம்ப தூரம் கொண்டு போகும். இது ஐஐடி போன போதாகட்டும், ஐஏஎஸ்சி போன போதாகட்டும், இல்லை ஐஐஎம் போன போதாகட்டும், எல்லாம் குடியாட்சி தான், எல்லோரும் ஒரே மாதிரி தான். ஆனால் சில பேருடைய ஆசைகளுக்கு சில அடையாளங்கள் இருக்குது. மருத்துவர் ஆகணுமா அதே வெறியில் போகக்கூடிய, பொறியியல் வல்லுநர் ஆகணுமா அதே வெறியில் போகக்கூடிய, கிரிக்கெட் பிளேயர் ஆகணுமா அதே வெறியில் போகக்கூடிய குழந்தையாக இருக்கணும், பாடகர்ல பெரிய பாடகன் ஆகணுமா அந்த வெறியில்.